கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ?
இப்போ கூட என்ன ஆறிலிருந்து அறுபது வரை சங்கீதாவன்னு கேட்குறாங்க.
song ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அது இல்லைங்களா?
ஆமா, கண்மணியே.
கண்மணியே காதல் என்பது அது.
ஆமா.
எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா.
rajini ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாங்க. என்ன rajini சார் நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்க. நான் வந்து அவருக்கு ஹாரத்தி எடுத்துட்டு, அண்ணா நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் வெற்றிகரமையாக முடியட்டும்னு சொல்லி பொட்டு வைக்கணும். அவர் சிஎம் ஆகி போயிட்டார். சிஎம் ஆன உடனே எனக்காக கை காலெல்லாம் உதறுது. அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் நடிக்கலை. ஸோ அதனால அந்த படம் நின்று போச்சு. ஸோ அது ஒரு வருத்தம் தான். இங்கே MGR அண்ணாவுக்கும் தங்கச்சி தான், அங்கே சிவாஜி சாருக்கும் தங்கச்சி தான்.
தங்கச்சி.
எல்லாம் பயமுறுத்துவோம், ஐயோ அவங்க பெரிய ஆர்டிஸ்ட்டு, ஜாகிரதையாக இருக்கணும். kamal சார் அவ்வளோவா பேச மாட்டார்.
உறவோ புதுமை நினைவோ இனிமை.
பட் உடனே ஒரு கண்டிஷன் வச்சாங்க, மேக்கப் போடக்கூடாது, த்ரூ அவுட் ஃபிலிம் மேக்கப் இல்லாமல் நடிக்கணும்னு சொன்னேன். நான் ஓகேன்னு சொன்னேன். அதே மாதிரி.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
சங்கீதா அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு ஆறிலிருந்து அறுபது வரை படத்துல வர்ற அமுதா தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். குறிப்பா கண்மணியே காதல் என்பது song, நீங்களும் rajini சாரும் நடிச்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு எவர் கிரீன் song அது. அது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. எவ்வளவு ஸ்பெஷல் உங்களுக்கு அந்த படம் அண்ட் பர்டிகுலர் அந்த song?
லக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா அப்போ அதில் வந்து தெலுங்குல ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக படம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சா, எக்ஸெப்ட் இந்த என்னுடைய சீனு அந்த போர்ஷன் மட்டும் நின்றுடுச்சு.
அந்த போர்ஷன் மட்டும், அந்த ஆஃபீஸ் போர்ஷன் மட்டும்.
ஏன்னா கரெக்டான ஆப்டுக்காக நாங்கள் தேடிட்டு இருக்கோம் சொன்னார் முத்துராமன் சார். ஸோ அதுக்கப்புறம் தெலுங்கு படம் ஷூட்டிங்கு முடிச்சுட்டு வந்தோடனே சொன்னாங்க, ஓகே சொல்லிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் இந்த அளவுக்கு வந்து இப்போ கூட என்ன ஆறிலிருந்து அறுபது வரை சங்கீதாவனே கேட்குறாங்க.
<laughs>
ஸோ அந்த அளவுக்கு பாப்புலர் ஆயிடுச்சு.
பர்டிகுலரா அந்த song ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அது இல்லைங்களா?
ஆமாம், கண்மணியே.
கண்மணியே காதல் என்பது அது இப்போ வரைக்குமே நிறைய பேர் ரொம்ப பிடிச்ச அந்த song இல்லையா?
ஆமாம். அப்போ ரேடியோவில் இருக்கும் டெய்லி வரும், டெய்லி வரும்.
அண்ட் உங்களோட லவ் போர்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கும் rajini சாருக்குமான அந்த லவ் போர்ஷன் இல்லையா ஆஃபீஸ்ல?
ஆமாம். பட் சில பேர் rajini ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாங்க, என்ன rajini சார் நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்க. நான் என்ன பண்ண, that is character அப்படி.
ஆமா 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 ஆமா. அந்த டைனிங் டேபிள்லயே நீங்க ரெண்டு பேரும் பேசுறது வந்து லவ் எக்ஸ்சேஞ்ச் சொல்லிப்பீங்களா?
ஆமாம். அது இன்னொன்று, அது இந்த படத்தில் மேக்கப் கிடையாது.
ஓ அப்படியா?
ஓன்லி அந்த song, இந்த கண்மணிய சாங்கில் மட்டும்தான் மேக்கப் போட்டிருக்கேன். மற்றதெல்லாம் நேச்சுரல் தான்.
ஸோ அதுல நீங்க கொஞ்சம் மாடர்னா தான் இருப்பீங்க. நீங்க சாரில இருந்தாலுமே சரி, உங்களோட song காஸ்டியூமுமே சரி.
ஆமாம்.
ஸோ அது வந்து எஸ்பிஎம் சார் தான் சொன்னார், அந்த மாதிரி ஒரு லுக்லேயே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்மா. எல்லாம் முதல்ல அந்த ஸ்கெட்ச் போடுவாங்க, இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் வேணும்னு சொல்லி. ஸோ அப்போ காஸ்டியூமர் வச்சுட்டு பண்ணியிருந்தோம்.
அண்ட் அதுல உங்க அமுதா இருந்தாலும் உங்களை அமுது அமுதுன்னு தான் கூப்பிடுவார்ல படத்துல ஃபுல்லாவே, அமுது அமுது அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
அண்ட் ரெண்டாவது விஷயம், தமிழ் cinema ல நிறைய சங்கீதா இருக்காங்க.
ம்.
ஆனா உங்களை டக்குன்னு சொல்லும் போது வந்து MGR சங்கீதா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா.
அதுக்கு நீங்க MGR சாரோட நடிச்ச படம் அண்ணா நீ என் தெய்வம்.
ஆமாம்மா.
ஸோ அது அந்த பேர் எப்படி வந்தது?
அது ஒரு Great opportunity. Because நீங்கள் சொன்ன மாதிரி MGR சங்கீதா தான் இப்போவும் சொல்லுவாங்க. நான் ஆஃப்டர் that 2, 3 Sangeetha வந்திருக்காங்க. ஏன் வந்துச்சுன்னா அந்த டைமில் நான் வந்து MGR அவர் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். Because அதில் அவர் தங்கச்சியாக நடிச்சிருக்கேன் அந்த படத்தில்.
கரெக்ட். ராஜு அண்ட் சீதா.
ஆமாம், ஆக்சுவலாக அண்ணன் தங்கச்சி சப்ஜெக்ட் தான். அண்ணா என் தெய்வம் படத்தினுடைய பேர். ஸோ அப்புறம் பாக்யராஜா சார் வந்து MGR சார் இருக்கும்போது திருப்பி பூஜை பண்ணிட்டு ஸ்டோரி மாற்றி கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பேர் சேஞ்ச், அவசர போலீஸ் 100ன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் அண்ணா என் தெய்வம் ஷூட் டைமில் இன்னொரு படத்தில் சங்கீதான்னு சொல்லி இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ நம்ம ஆளுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம யார் ப்ரெஸ் ஆளுங்க, அவங்க எப்படி பண்ணுறதுன்னு. ஸோ எனக்கு MGR சங்கீதா, அவங்களுக்கு சிவாஜி சங்கீதா, அவங்க வச்ச பேர்.
அவங்க வச்ச பேர் அப்படிதான் வந்தது.
ஸோ அம்மா அப்பா வச்ச பேர் ஒன்று இருக்குது, எனக்கு சினிமாவில் ஒரு பேர். அதே மாதிரி தெலுங்குல எனக்கு முத்தியால மூக்கு சங்கீதா இப்போ முதல் படம் தான்.
கரெக்ட். முதல் படம் அதை வச்சு இருக்கு. அந்த படம் வந்து டிராப் ஆனதுக்கு வந்து என்னன்னா, அவர் அப்ப MGR சார் வந்து சிஎம் ஆயிட்டாங்க அந்த டைம்.
அவர் 10 days 15 days work பண்ணியிருந்தேன் அவர் அண்ணா கூட. அப்போ திடீர்னு அப்போ எலெக்ஷன் டைமு. ஸோ எலெக்ஷன் டைமுக்கு போயிருக்காங்க, படம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஷெட்யூலும் போட்டிருக்காங்க. அப்போ திடீர்னு எலெக்ஷன் வந்து அவர் சிஎம் ஆகி போயிட்டார். சிஎம் ஆன உடனே அது பெரிய சந்தோஷம் எனக்கு. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே அந்த படம் பூஜை அன்னைக்கு ஃபஸ்ட் ஷாட் முகூர்த்தம். நான் வந்து அவருக்கு ஹாரத்தி எடுத்துட்டு, அண்ணா நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் வெற்றிகரமையாக முடியட்டும்னு சொல்லி பொட்டு வைக்கணும்.
ஆஹா.
இது ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு முகூர்த்த ஷாட் எடுத்தாங்க. எல்லாம் சொன்னாங்க, ஐயோ அவர்கிட்ட ஜாகிரதையாக நடிக்கணும், பெரிய ஆர்டிஸ்ட், எனக்காக கை காலெல்லாம் உதறுது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் அவர் பார்க்குறது எந்த முத்தியாலமுக்கு அப்புறம் பார்த்து தான் அவர் கூப்பிட்டுருக்காரு. ஸோ ரிஹர்சல் எல்லாம் பார்த்து ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷாட் அவர் பொட்டு வச்சு ஆரத்தி எடுத்துட்டு ஷாட் ஓகே ஆச்சு. எல்லாரும் கிளாப்ஸ் அடிச்சுட்டாங்க. ஸோ அப்போ நான் சந்தோஷம் பண்ணேன், பொட்டு வச்சு அண்ணனுக்கு இது பண்ணேன், ஒரு பெஸ்ட் விஷயம் சொன்ன மாதிரி அவர் சிஎம் ஆயிட்டார். சிஎம் ஆயிட்டார் சந்தோஷப்படுறது ஒரு பக்கம், அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் நடிக்கலை.
கரெக்ட்.
ஸோ அதனால் அந்த படம் நின்று போச்சு. ஸோ அது ஒரு வருத்தம் தான். ஸோ அவரு கூட அந்த ஃபுல்லாக நடித்து அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும்.
உண்மை உண்மை.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி பாக்யராஜ் சார்.
திருப்பி இப்படி பாக்கியராஜ் சார் ஒண்ணு பண்றாரு, அது எப்படி இருந்துச்சு? ஏன்னா நம்ம ஓகே ஒரு 10 வருஷம் சரி இந்த படம் வரப்போறது இல்லைன்னு நினைச்சு நம்ம மாட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமா திடீர்னு வந்து பாக்கியராஜ் சார் வந்து இல்லையா?
ஆமாம், அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட் தான். ஏன்னா அண்ணா கூட நடித்த படம் வருது, பட் எப்படி அவர் நடிக்க மாட்டார். சரி படம் எப்படி பண்ணப்பறம் அவங்க சொல்லியிருக்காங்க இல்லை, அப்போ வந்து அந்த ஸ்டோரி தகுந்த மாதிரி அவங்க ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி. ஸோ அது வந்து அண்ணன் நடித்தது எல்லாமே எனக்கு ஃப்ளாஷ்பேக்கில் போட்டிருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ எப்படி அவரோட நடித்த படம் வெளியில் வந்துருச்சு, அது போகிறோன்னு ரொம்ப ஹாப்பி.
இல்லையோ? ஏன்னா அதுல நடிச்ச நம்பியார் சாரே இதுல திருப்பியும் உங்களுக்கு வயசானதுக்கு அப்புறமா நீங்க VS Raghavan sir.
ஆமாம். அப்புறம் அம்மா கேரக்டரு. அப்புறம் அப்போ வந்து வேறு வழி கேட்டாங்க, அம்மா மாதிரி வரும், இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பசங்களுக்கு அம்மா நடிப்பியான்னு. நான் சொன்னேன் அண்ணன் படம் நடிக்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் அப்போ எதுவுமே யோசனை பண்ணல.
ஓகே.
அந்த டைம்ல இன்னும் heroine ஐ தான் பண்ணிட்டு இருந்தேன். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது கஷ்டம் இல்லை.
நடக்க முடியாதுன்ன ஒரு விஷயம் நடந்துச்சு.
அது நடந்துருச்சு.
ஆமா.
13 வருஷத்துக்கு அப்புறம் அந்த படம் நம்ம பாக்குறோம்.
ஆமா.
வேற ஸ்டோரியில இந்த போர்ஷனும் இருக்கு அப்படின்றது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அவசர போலீஸ் 100 பார்க்கும்போது?
ஆச்சரியமா இருந்துச்சு, ஆனந்தமாவும் இருந்துச்சு. ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாம் எனக்கு வந்துடுது.
ஏன்னா அந்த படம்
ஸோ அப்போ நடிக்கும்போது இந்த மாதிரி இருந்தது. அவங்க கூட நடிச்ச song வேறு ஷூட் பண்ணியிருந்தோம் அப்போ.
கரெக்ட்.
ஸோ மொத்தத்துக்கு சரி வராதுன்னு நினச்சி நம்ம வந்து எல்லாரோட வெளியில நம்ம உட்காந்து படம் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா? இல்லைன்னா அது அப்படியே ஒரு மாதிரி ஆயிருந்திருக்கும்.
உண்மை, உண்மை. அதுல இன்ஃபேக்ட் வந்து அந்த ஐயாவுடைய மறைவுக்கு அப்புறமா தான் அந்த படம் வந்தது. MGR ஐயா மறைவுக்கு அப்புறமா அவங்கள காட்டும் போது வந்து ஒரு ஒரு இது ஒரு நோட்டீஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ஆ.
சத்தமா கூப்பிடுங்க, வான் உலகத்துல இருக்க நம்ம தலைவர் கேட்கட்டும் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாரு பாக்கியராஜ் சார் அதுல இல்லையா?
ஆமா. ஆமாமா.
அது அவர் என்ட்ரி அப்படிதான் இருக்கும், வரும்போது ஃப்ரீஸ் பண்ணி
ஆமா. அது அது மறக்க முடியாத விஷயம் தான் அது. அது எப்போதுமே ஃபர்ஸ்ட் படம் ஒண்ணு, அவரோட நடிச்சது அது முடியாதுன்ன ஒரு விஷயம் ஒண்ணு நடந்துருச்சு.
நடந்துருச்சு.
ஸோ இது எல்லாமே ஒரு புதுசா தான் இருந்தது அந்த டைம்ல.
இது உங்களுடைய 50வது வருஷம். இது 50 வருஷம் இண்டஸ்ட்ரியில இயங்குறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா.
கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு நம்ம வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் நடிச்சு
நான் மட்டும் இல்லைங்க. என்னை விட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்களே.
பட் விரல் விட்டு எண்ணிரலாம், நிறைய பேர் கிடையாதுன்னு சொல்றேன். நீங்க கரெக்டா தான், நீங்க சொல்ற மாதிரி இதே காலகட்டத்துல வந்து இப்ப rajini சாருக்கும் 50th year, ilaiyaraja சாருக்கும் 50th year, அவங்க எல்லாருக்குமே 50 50 வருஷத்துல இருக்காங்க.
ம். ஆமா.
ஸோ நீங்களும் அந்த 50 வருஷம் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லா மொழிகள்லயுமே.
அது ரொம்ப காடு கிரேஸ் தான். அவருடைய கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாம பண்ண முடியாது இல்லைங்களா?
அண்ட் முதல் படத்துலயே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப வீட்டுல கூட நம்ம பார்க்க முடியுது, ஒரு ஜனாதிபதி விருது எப்படி எப்படி நடந்துச்சு அது?
ஆமா.
நீங்க எப்படி cinema க்குள்ள வந்தீங்க நீங்க?
cinema க்குள்ள வந்து நான் வந்து மெட்ராஸ் போன புதுசுல எனக்கு ஆடு, அப்போ நர்சஸ் காஃபின்னு சொல்லி ஒரு ஆடு.
ஆமா,
ஸோ எங்க தெரிஞ்சவங்க வந்து ஆடுக்கு ஃபோட்டோஸு கொடுக்கணும்னு கேட்டாங்க. சரின்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் சாரதா சாரீஸ்ன்னு அப்போ ரொம்ப பாப்புலர், அதுக்கு ஆடுக்கு கொடுத்துருக்கேன்.
ஃபேமஸ்.
ஸோ அது அந்த ஃபோட்டோகிராஃபர் தான் என்ன இந்த முத்தாலமுக ப்ரொடியூசரு ஃபோட்டோகிராஃபர் cinema வுக்கு. ஸோ அப்படி லிங்க் வந்து அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ பண்ணுறியான்னு. பட் ஒன்றே ஒரு கண்டிஷன் வச்சாங்க, மேக்கப் போடக்கூடாது, த்ரூ அவுட் ஃபிலிம் மேக்கப் இல்லாமல் நடிக்கணும்னு சொல்லி. நான் ஓகேன்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த படம் வித்தவுட் மேக்கப் நடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக அவங்க வந்து அதுக்கு முன்னே பெரிய பெரிய படம் எடுத்த ப்ரொடியூசர்ஸ் அவங்க. அதில் வந்து ஆக்சுவலாக எல்லாம் கேட்டாங்க நடிச்சிரு. நான் சொன்னேன் அதில் நடிக்கவே இல்லைங்க. இப்படி எப்படிங்க? அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சேன், அவ்வளோதான். என்ன பாப்பு சார் டைரக்ஷன்.
பாப்பு சார் தான் டைரக்டர். ஓகே.
அவர் என்ன சொன்னாரோ அது பண்ணேன், அவ்வளோதான் சொன்னேன்.
ஆட்லாம் நடிச்சேன்னு சொன்னீங்க இல்லையா? உங்களுக்கு அதுக்கு முன்னாடி cinema க்குள்ள வரணும்னு ஆர்வம் இருந்துச்சா உங்களுக்கு?
அவர் ரொம்ப சின்ன வயசுல டான்ஸ் கற்றுட்டேன்.
ஓகே. ஸோ அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் தான் நீங்க அப்படி வந்தது.
நான் வந்து ஆக்சுவலாக நேட்டிவ் வரங்கல். நான் ஹைதராபாத்தில் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்து ஹாலிடேஸில் வந்து பரதநாட்டியம் இதெல்லாம் கற்றுட்டு இருந்தேன். ஸோ அந்த இதில் வந்திருக்கேன்.
இப்ப அந்த காலகட்டத்துல வந்த நடிகைகள் எல்லாருக்குமே வந்து என்ன ஆசை இருக்குன்னா வந்து தமிழ்ல சொல்லலாம், MGR சார் படத்துலயும் சிவாஜி சார் படத்துலயும் கண்டிப்பா நடிச்சிடணும் அப்படின்றது எல்லாரோட ஆசையா இருக்கும்.
ஆமாம்.
இது உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஆரம்ப காலத்திலேயே நடந்துருச்சு இல்லையா?
ஆமாம்.
ஒரு 2 வருஷத்துலயே நடந்துருச்சு. இங்க தீபம் படத்துலயும் நடிச்சு.
நான் ரொம்ப கிரேட்டாக ஃபீல் பண்ணேன்.
அப்படியா?
ஆமாம்.
சிவாஜி சார் கூட நடிச்சது எப்படி இருந்துச்சு தீபம் படத்துல?
ஆமாம். இந்த படம் ஷூட்டிங் இருக்கும்போது அந்த தீபம் சிவாஜி சார் படம் கேட்டிருக்காங்க. அதில் எனக்கு என்னன்னா, இங்கே MGR அண்ணாவுக்கும் தங்கச்சி தான், அங்கே சிவாஜி சாருக்கும் தங்கச்சி தான்.
தங்கச்சி. ஆமா.
ஸோ அவர் இருக்கும்போது அவரும் எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். எனக்கே அப்போ படங்க பார்ப்பேன், நல்லா ஓல்டு படம் தான். அப்போ வந்து கேசட்ஸ் இருந்துச்சு. ஸோ பார்த்து பார்த்து அவங்க எப்படி நடிப்பு என்ன எல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அம்மா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கணும்னு சொல்லி, இங்கே வேற உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் இவங்கெல்லாம் பயமுறுத்துவோம், ஐயோ அவங்க பெரிய ஆர்டிஸ்ட்டு ஜாகிரதையாக இருக்கணும், நல்லா டைலாக் எல்லாம். அப்போ இப்போ எல்லாம் ப்ராம்ப்டிங் எல்லாம் கிடையாது, ஃபுல்லாக நம்ம பை ஹார்ட் பண்ணி டேக்கு தான், சவுண்டு தனியாக டப்பிங்கே கிடையாது.
தமிழ் உங்களுக்கு ஃப்ளூயண்டா நீங்க வாரங்கள்ல இருந்து உங்களோட பூர்வீகம் அது.
ஆமாம்,
மெட்ராஸ்ல இருந்தாலுமே தமிழ் சுலபமா பேச வருமா உங்களுக்கு?
தமிழ் நான் கற்றுக்கிட்டேன். வந்து தமிழ் கற்றுக்கணும்னு சொன்னா என்ன பண்ணேன், வீட்டில எல்லாம் தமிழ் ஆளுங்களை வச்சுருந்தேன் என் கூட இருக்கிறவங்கள.
ஓகே.
அப்புறம் நான் தமிழ் கற்றுக்கிட்டதே தினத்தந்தி படித்து படித்து பார்த்து பார்த்து.
படிச்சு ஆ.
ஆமாம், எந்த மாஸ்டரும் கிடையாது. ஸோ வீட்டில் இருக்கிற சர்வெண்ட்டு குக் அவங்கள வச்சு தான் எல்லாம் எழுதி கற்றுக்கிட்டு அப்படி பண்ணியிருக்கேன். தமிழை தான் படிப்பேன். தெலுங்கு புக்ஸ் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் அந்த படிக்கணும்னு ஆர்வம் வரும். அப்போ அதனால தமிழ் டெவலப் பண்ணிக்கிட்டேன், அப்படி பண்ணியிருக்கேன்.
படிக்க ஆரம்பிச்சாச்சு. சிவாஜி சார் சொல்லும்போது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு MGR ஐயாவுடைய முதல் ஷாட் வந்து எல்லாருமே பயமுறுத்துறாங்க, ஐயோ பார்த்து அவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு, இந்த ஆரத்தி எடுக்கிற சீன் நம்ம நடிச்சோம் அப்படின்னு.
ஆமாம்
இந்த பக்கம் சிவாஜி ஐயாவும் அப்படிதான், அவரோட நடிக்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு பதட்டம் இருக்கும், சிங்கிள் டேக்ல பண்ணிட்டு போயிடுவாரு, நம்ம என்ன பண்ண போறோம்னு.
ஆமாம் ஆமாம். பட் எனக்கு என்னமோ நல்ல டைம் அவங்க வந்து நல்லா எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. அம்மா நீ அவங்க தெரியும் தெலுங்கு தானே, நீ கொஞ்சம் பார்த்து பண்ணு, அது பண்ணு. சிலது 1 2 மிஸ்டேக்காக இருக்கும்போது அது மட்டும் டப் பண்ணியிருக்காங்க. பட் என்னுடைய வாய்ஸ் தான் தீபம் படத்துலையும். ஆமாம், என்னோட வாய்ஸ் தான்.
உங்களோட வாய்ஸ் தான். ஓ,
அண்ணாந்தையும் என் வாய்ஸ் தான் அது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் டப் பண்ணியிருக்காங்க என்னோட. அப்புறமா மற்றதெல்லாம் செட்டில் தானே, அந்த ஸ்பாட் தான் ஷூட்டிங். அப்போ டப்பிங் தான் கிடையவே கிடையாது அப்போ. ஸோ பிஃபோர் டைலாக்ஸ் 10 தடவை ரிஹர்சல் பண்ணிவிட்டு, ப்ராம்ப்டும் கிடையாது இப்போதான் எல்லாம்.
அதான் ப்ராம்ப்ட் இருக்காதுன்னு சொன்னீங்களே நீங்க தான்.
ஸோ 10 தடவை ரிஹர்சல் பண்ணி பண்ணி ஓகே ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுவோம். 1 2 சரியாக வரலைன்னா அகெயின் பண்ணுவாங்க. அப்போ சாரி சொல்லுவேன், ஐயோ சாரிங்க நம்ம சரியாக பண்ணலையேன்னு சொல்லி. பரவாயில்ல ஓகே, நல்லா என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
இப்ப நீங்க 6ல இருந்து 60 வரை படம் சொன்னீங்க. எஸ்பிஎம் சார் வந்து உங்களை இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கு வந்து பண்ணுங்கன்னு சொன்னாங்க, heroine ஆ பண்ணிட்டு இருக்கும் போது.
ஆமாம்
பட் அதுக்கு முன்னாடியே ஆடு புலி ஆட்டம்ல வந்து நீங்க பண்ணிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
இதுல ஒரு சிமிலாரிட்டி ஏன்னா ரெண்டு படத்துலயுமே இங்க kamal சாருக்குமே நீங்க ஒரு முன்னாள் காதலியா இருப்பீங்க, rajini சாருக்குமே அந்த மாதிரி முன்னாள் லைக் ஒரு காதல் இருக்கும், அந்த காதல் நிறைவேறி இருக்காது, அவங்க ஜோடி வேறையா மாறி இருக்கும் அதுக்கப்புறம் படத்துல.
ஆமாம். ஆமாம், ஆடு புலி ஆட்டம் பண்ண அப்புறம் தான் அந்த 6லிருந்து முத்துராமன் sir தான் கூப்பிட்டேன்.
6ல இருந்து 60 வரை பண்ணீங்க. Correct correct correct
அதில் என்ன வந்து நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன் லவ் கமலுக்காக.
correct. Kamal சாருக்காக. ஆமா,
இங்கே வந்து இவருக்காக வந்து நான் வந்து வேண்டாம்னு சொல்லுவேன்.
வேண்டாம்னு சொல்லிடுறது கரெக்ட். ஸோ அதுல மேரி அப்படின்ற ஒரு கன்னிஸ்திரி ஆயிடுவீங்க அதுக்கப்புறமா நீங்க படத்துலயே இல்லையா?
ஆமாம், அது நல்ல கேரக்டர் அது.
ஒரு உங்க ஃபிளாஷ்பேக் கொஸ்டின் உங்களுக்கு மட்டும் உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தனியா வரும் ஊர்ல இருக்கிறது.
ஆமாம், நல்ல படம். அந்த படம் கூட நல்லா ஓடிச்சு.
அதுல ஏதாவது மெமரிஸ் நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? அதுல kamal சாரோட தான் உங்களுக்கு ஃபுல் காம்பினேஷனுமே இருக்கும் அதுல.
பட்டு kamal சார் அவ்வளோவா பேச மாட்டார். நானு மேபி நானே புதுசு இல்லைங்களா, நானும் அவ்வளோ பேச மாட்டோம். பட் rajini சார் கொஞ்சம் பழக்கம். ஏன்னா ஒரு தெலுங்கு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கு முன்னே, சிலக்கம்மா செப்பின்.
சிலக்கம்மா செப்பண்டி.
ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா பேசுவார் rajini சார். அவங்க அப்போ அந்த அளவுக்கு கொஞ்சம் புதுசு தானே நான் அப்போ வந்தது. ஸோ ஓரளவு பயம் இருக்கும். ஒரு இந்த சைக்கிள் படத்தில் ஒரு song வருமே, நினைவோ, அந்த படம் டைமில் அவர் கீழே போடணும், நான் பயந்துட்டு அவர் ஷார்ட்டில் வந்து நான் தான் பை மிஸ்டேக் நான் கீழே விழணும்.
ஆமா ஆமா
நான் பயந்துட்டு அவர் எங்கே என்ன தள்ளிடுவார் என்னமோ தள்ளி, சார் சார் எனக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார், பார்த்து பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ம். அ.
பட் கோஆப்ரேஷன் வந்து எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இந்த ப்ராப்ளம்.
எப்படி இருந்தது அந்த லுக்ல வர்றதுக்கு? அவர்கிட்ட அந்த பிளாஷ்பேக் சொல்லுவீங்க. உங்கள பார்த்து ஷாக் ஆயிடுவாரு. அப்புறமா தான் நீங்க எப்படி நீங்க கன்னிஸ்திரி ஆனீங்கன்னு சொல்லிட்டு. மேரின்ற கதாபாத்திரம் சிஸ்டர் லுக்ல இருப்பீங்க அதுல இல்லையா?
ஆமாம்.
அதுல அது
அப்போ வந்து நான் வந்து என்னுடைய ஃபீலிங்ஸ்ன்னு சொல்ல முடியாது. டைரக்டர் சார் என்ன சொல்லுவாரோ அதை ஃபாலோ பண்ணுவேன் நான்.
பண்ற மாரி.
எனக்கு ஃபஸ்ட்டு படத்துலேருந்து அது பழக்கமாகி போச்சு. நான் சங்கீதாவாக இருக்கணும்னு நான் எப்போ விரும்ப மாட்டேன். அந்த கேரக்டருக்கு எப்படி வேணும், டைரக்டர் என்ன சொன்னாரோ அது நான் பண்ணிடுவேன், அவ்வளோதான்.
Okay, okay. இப்ப நீங்க சிலக்கம்மா செப்பண்டி சொன்னீங்க. அதாவது இங்க தமிழ்ல நிழல் நிஜமாகிறதுன்னு வந்தது அந்த படம்.
ஆமாம்மா.
அதுக்கப்புறம் கேபி சார் பண்ணாங்க.
ம்.
kamal சார் நடிச்சாங்க.
ஆமாம்.
தெலுங்குல வரும்போது rajini சாரும் நீங்களும் பண்ணியிருப்பீங்க அது.
ஆமாம்.
ஸ்ரீபிரியா அவர்களும் இருப்பாங்க. அந்த படம் இங்கேயுமே பெரிய வெற்றி தமிழ்ல வந்த போதும் அது.
ஆமாம்மா.
தெலுங்குலயுமே அந்த படம் நல்லா போச்சு அது. எப்படி இருந்துச்சு அந்த படம் ஒர்க் பண்ணது?
ஆக்சுவலாக அது பாலச்சந்தர் சார் தான் வந்து பண்ணணும். பட் அவர் அதனால ஈரங்கி சர்மா சார் பண்ணார்.
ஈரங்கி சர்மா சார் பண்ணியிருப்பாங்க.
ஒரு டைம் 2 டைம் வந்தார் சார் வந்து.
செட்டுக்கு வந்தாங்க?
செட்டு வந்து ஆந்திராவில் தான் பண்ணியிருந்தோம். செட்டு வந்து அப்போ நான் சொன்னேன், சார் உங்கள் படம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது சார். பண்ணுவோம்மா, டைம் வந்தால் பண்ணலாம்னு சொன்னேன். பட் அது அந்த ஆசை நிறைவேற பண்ண.
நடக்கல.
ஆக்சுவலாக தமிழை நான் பண்ண வேண்டியது டேட்ஸ் நமக்கு ஒத்து வரல, பண்ண வேண்டியது இருந்துச்சு.
தமிழ்ல நீங்க தான் பண்றதா இருந்துச்சா? ஓ!
அது மிஸ் ஆயிடுச்சு, மாறிடுச்சு.
அப்புறமா தான் மாறிடுச்சு. வந்தாங்க. அதுலயுமே இங்க கம்பன் ஏமாந்தான் மாரி அங்கேயுமே உங்க 2 பேருக்குமான பாடல் பெரிய ஹிட் இல்லையா அது?
ஆமாம்மா.
இல்லையா உங்கள பார்த்தே அவர் பாடுறது அது ரொம்ப பெரிய ரீச் அது.
ஆமாம்மா.
heroine ஆ பண்ணிட்டு இருக்கும்போதே கேரக்டர் ரோல்ஸுமே பண்ண ஆரம்பிச்சீங்க உங்களோட சின்ன வயசுலயே நீங்க.
ஆமாம். ஆமாம்.
அந்த கால் எப்படி எடுத்தீங்க நீங்க? ஏன்னா 80ஸ்லயே நீங்க அடுத்தடுத்து அந்த மாதிரி கேரக்டர்ஸும் பண்ண ஆரம்பிச்சீங்க நீங்க.
ஆமாம். பட் என்ன, because நான் பண்ண கேரக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ எடுத்ததுமே அந்த மாடர்ன் கேரக்டர்ஸ் பண்ணாமல், ஸோ ஒரு ஃபேமிலி டைப்பு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணுறவருடைய ரிஃப்ளெக்ஷன் தான். ஸோ இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் அண்ணா, அக்காவோ அண்ணியாவோ அம்மாவோ பண்ணுறதுக்கு ஒரு லீடர்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டாம்ப் மாதிரி இப்போ நான் முத்தியாலமுக்கு பண்ணும்போது ஃபேமிலி டைப். ஸோ எனக்கு வந்து இங்கே மாடர்ன் ட்ரெஸ்ஸே அவங்கள வந்து எதிரே பார்க்க மாட்டேன். ஏதோ தமிழ் படத்தில் கொஞ்சம் பண்ணியிருந்தேன். எக்ஸாம்பிள் ஆறிலிருந்து அறுபது பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பாம்பே மெயில் 109, அது ஃபுல்லாக மாடர்ன் கேரக்டர் தான்.
ம்.
ஸோ தெலுங்கு ஆளுங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. Because அந்த ஃபஸ்ட்டு லுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இம்ப்ரெஷன்லேயே இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அதனால எது இருந்தாலும் நம்ம பண்ணி தானே ஆகணும்.
அப்படி நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க.
ஸோ கம்ஃபர்டபுளாக தான் நான் பண்ணி, ஐயோ இந்த சின்ன வயசுல நம்ம மதர் கேரக்டர் பண்ணுறோமே, அக்கா கேரக்டர் பண்ண அந்த எண்ணம் வச்சுக்கல.